வாழ்த்துரை கூமாப்பட்டி ஜமாத்துடைய செயலாளர் மௌலவி முகமது அலி ஜின்னா ஃபைசி ஹசரத் அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கு மரியாதைக்கும் உரிய மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆலயம் பெருமக்களே, நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கக்கூடிய தாய்மார்களே மற்றும் பெரியவர்களே, அல்லாஹ்வின் கிருபையால் மதரசா தாருசலாமினுடைய இந்த முப்பெரும் விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் கூமாப்பட்டியில் எங்கள் பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய ரஹமத்துல்லா ஹசரத் அவர்கள் எந்த உற்சாகத்தோடு எந்த அர்ப்பணிப்போடு இந்த மாணவர்களை உருவாக்குவதற்காக வேண்டி பாடுபட்டார்களோ அதே உற்சாகமும் அதே இளமையும் அதே துடிப்பும் இன்றும் அவர்களிடத்திலே காணும் பொழுது மிகுந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் நம்முடைய குழந்தைகளை உருவாக்குவது என்பது மிகப்பெரிய ஒரு சாதனையாக, ஒரு ஒழுக்கமுள்ள குழந்தையாக, ஒரு இஸ்லாத்தின் மீது பற்றுள்ள குழந்தையாக நம்முடைய குழந்தைகளை உருவாக்குவது என்பது மிகப்பெரிய ஒரு போர்க்களமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே தன்னுடைய கடினமான முயற்சியாலும் மிகப்பெரிய ஒரு சாதனையாலும் இந்த மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுத்து இதுபோன்று பல சமுதாய சேவைகளை இந்த உலகத்திற்கும் சமுதாயத்திற்கும் செய்வதற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு பரிபூரணமான சுகத்தையும் ஆயுளையும் கொடுக்க வேண்டும் என்று எல்லோரும் சார்பாக பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ், நன்றி.